Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திரும்ப ஒரு விலாகில் வந்து உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு பண்ணீங்க அப்படின்றதெல்லாம் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் விலாக் தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கண்டினியூஸாக விலாக் எடுக்கிறதே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப வேர்த்து ஊற்றுது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ டூ டேஸ் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸாக எடுத்து தான் நான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ரேண்டமாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ண போகிறோம். எப்போவுமே வந்து நம்ம வந்து ஹெவியாகவே இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பொங்கல் இந்த மாதிரியே வந்து எடுத்துக்கிறத விட சம்மர் டைமில் மோஸ்ட்லி அதிகமாக வந்து ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ஜூஸாக எடுக்கிறத தாண்டி கொஞ்சம் சாலட் மாதிரி அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்ஸ் போட்டுட்டு ஓட்ஸை வந்து நல்லா கொஞ்சம் குக் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு ஹனி மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ அதுதான் ரெடி பண்ணுறேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் வந்து ரொம்ப ஹெவியாக சாப்பிட்றத வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். நமக்கு வேலையும் மிச்சம். கிச்சனில் ரொம்ப நேரம் நின்றுட்டு அதை இதை பண்ணுறதை விட சிம்பிளாக பண்ணாலும் கொஞ்சம் ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படி தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக வந்து ஓட்ஸை குக் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஆப்பிள் வந்து கட் பண்ணி சாரி பாதி ஆப்பிள் வந்து கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு வாழைப்பழம், கொஞ்சமாக வந்து மாதுளம்பழம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஹனி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப வந்து எனர்ஜியாக இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது கூட வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து பைனாப்பிள் ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். பைனாப்பிள் வந்து வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரிட்ஜில் இருந்து, அதையும் வந்து ஜூஸ் போட்டலான்னு சொல்லி போட்டுட்டேன். காலையில் டிஃபனுக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து வடகம் எங்கள் அம்மா கொடுத்துருந்தாங்க. அதை வந்து ஒரு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் லஞ்சுக்கு அன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கூட்டு பொரியல் அப்படி இப்படின்னு பண்ணுறதை விட கொஞ்சம் சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதுக்கு வந்து இன்றைக்கி மண் பாத்திரத்தில் சமைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ மண் கடாயை எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கடுகு, கொஞ்சமாக சீரகம், கடலைப்பருப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் வந்து வெண்டைக்காய் சாதம் மாதிரி தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதனால வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்திங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். பொதுவாகவே வெண்டைக்காய் வந்து கட் பண்ணும்போது நிறையா இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வதக்கி லாஸ்ட்டாக குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வெண்டைக்காய் சாதம் மாதிரி ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ சாதம் கம்மியாகவும் வெஜிடபிள் அதிகமாகவும் இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். குழ குழப்பு வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இந்த மசாலாலாம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் சேர்க்க வேணாம், இது ரெண்டு சேர்த்தாலே போதும். காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நான் வந்து போடுவேன். ஏன்னா தம்பி வந்து சாப்பிட மாட்டான் அப்படின்றதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக தான் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதில் வந்து நான் ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க ரைஸை வந்து சேர்த்து நல்லா வந்து கலரி விட்டுக்க போகிறேன். தம்பிக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்து இந்த மாதிரியே பேக் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு வந்து இப்போ இந்த கூட்டு, பொரியல், குழம்பு இப்படி சாப்பிட்றதுக்கே விருப்பம் இல்லை. கொஞ்சமாக ரைஸ், வெஜிடபிள் அதிகமாக இந்த மாதிரி தான் வந்து சாப்பிட தோணுது. ஸோ அதனாலே வந்து இப்படி நான் வந்து ரெடி பண்ணிடுறது மோஸ்ட்லி. இது கொஞ்சம் ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். மெயினாக இந்த சம்மருக்கு கிச்சனில் நிற்க வேண்டாம், அதுக்காக தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆம்லேட் வந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து பெப்பர் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். நிறைய பேர் வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணி சேர்ப்பாங்க, அது எனக்கு பிடிக்காது. எனக்கு இந்த மாதிரி ப்ளைனாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ ஃபில்லிங்காக இருந்தது, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் பண்ண முடியல, அப்படி இருக்குது. நல்லா ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக வந்து சரி வீட்டை வந்து மாப் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை நல்லா பெருக்கி விட்டுட்டு மாப் போட்டேன். மாப் போட்டதுக்கப்புறம் வீடு வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அன்றைக்கி அதுக்கப்புறம் நான் எந்த விலாகும் வந்து எடுக்கலை, அதோடு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் மார்னிங் வந்து எல்லா பிரேக்ஃபாஸ்ட் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா மதியம் லஞ்சுக்கு வந்து என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் பார்த்திங்கன்னா அன்றைக்கி தம்பிக்கு வந்து பழைய சாதம் இருந்துச்சு. நானும் தம்பியும் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு லஞ்சுக்கு வந்து அவனுக்கு சப்பாத்தி கேட்டான்னு சொல்லி சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக பீட்ரூட் கறி மாதிரி, மசாலா கறி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், பீட்ரூட் கிரேவின்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ எனக்குமே லஞ்சுக்கு வந்து அதுதான். காலையிலேயே வந்து அவனுக்கு வந்து சப்பாத்தி போட்டுட்டு எனக்கு மாவு மட்டும் நான் எடுத்து வச்சிட்டேன். மதியம் வந்து சூடாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா பாத்திரம் நிறையா கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து விளக்க போகிறேன்.
சீரியஸாக கிச்சனில் நிற்கவே முடியல. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஜன்னலில் நல்லாவே காற்று வந்துட்டு தான் இருக்குது, காத்தோட்டமாக தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து அப்படியே குளிச்சுட்டு வந்து திரும்ப கிச்சனில் குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. கடகடன்னு எப்படா அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்குவோன்னு சொல்லிட்டு விளக்கிட்டு இருந்தேன். நான் சரி வீடியோ எடுக்கிறோமே, பன் போட்டால் கொஞ்சம் காமெடியாக இருக்குது அப்படின்றதுக்காக சரி நம்ம ஹேரை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போடுவோம். இன்னொன்று எனக்கு ஹேர் வாஷ் பண்ணதால் ட்ரை ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே வேற நான் அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். இருந்தாலுமே ரொம்ப வேர்த்து ஊற்றுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பன் தான் வந்து போட்டுட்டேன். பாத்திரம் ஃபுல்லாக விளக்கிட்டு சிங்கை க்ளீன் பண்ணால் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். பாத்திரம் மட்டும் சிங்கில் இருந்துச்சு அப்படின்னாலே எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒரு ரெண்டு பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னாலுமே அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ஒரு சில டைம் வந்து நமக்கு ரொம்ப லேசியாக இருக்கும்ல, எப்போவுமே நம்ம ஆக்டிவாக இருக்கிறதுக்கு நம்ம ரோபோ கிடையாதுல்ல. எப்போவாவது நமக்கும் சோம்பேறித்தனமாக இருக்கும், போர் அடிக்கும், என்னடா இது இதெல்லாம் செய்யணுமான்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும் தான். அந்த டைமில் நம்மளை நம்ம மோட்டிவேட் பண்ணிவிட்டு ஒரு சில வேலைகளை வந்து செஞ்சுடுவோம். அப்படி இருந்துமே செய்ய முடியாத நேரத்தில் இருக்கட்டும் போ அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது தான். பட் மோஸ்ட்லி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஒரு வழியாக எல்லா பாத்திரத்தையும் விளக்கி கவுத்தாச்சு. இந்த சிங்க்கு பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் இந்த சிங்க்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தை வந்து கவுக்கிறதுக்கு இந்த ட்ரைனர் வந்து அதுலேயே வந்து கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் நான் தனியாக வாங்கியிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கூட கேட்டீங்க. அப்படிலாம் இல்லை, அதுலேயே வந்து அது செட்டாக கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கு தேவைன்னா அதை வந்து வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா எடுத்து எட்டக்க வச்சுக்கலாம். எனக்கு அது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லப்போனால். எனக்கு கொஞ்சம் பாத்திரம் இருந்தாலும் அப்பப்போ விளக்கி கவுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, அப்படியே எடுத்து கவுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்படி தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு வந்து லஞ்ச் வந்து ரெடி பண்ணுறேன். நான் காலையில் வந்து தம்பிக்கு லேயர் சப்பாத்தி தான் போட்டு கொடுத்தேன். நானும் ரெண்டு ரெண்டு பால் வந்து எடுத்து வச்சுருந்தேன். லேயர் சப்பாத்தி தான் வந்து எனக்கும் வந்து போட்டுக்கிறேன். ரொம்பவே ஃபில்லிங்காக இருந்தது. இது கூடவே வந்து எக் ஒயிட் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இப்போல்லாம் வந்து கொஞ்சம் டெய்லி டெய்லி இல்லைனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி வந்து எக் ஒயிட் ரெண்டு முட்டை வந்து நான் எடுத்துக்கிறேன். அந்த எல்லோ கலர் இருக்குல்ல, அது சாப்பிட்டா எனக்கு சுத்தமாக ஒத்துக்கவே ஒத்துக்காது. நானும் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பேன், சரி அதை சேர்த்தே சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது செட்டே ஆகலை. அதனாலே வந்து அது நான் சாப்பிட்றதில்ல, வெறும் எக் ஒயிட் மட்டும்தான் வந்து எடுத்துக்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்லாம் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நான்லாம் நல்லா தின்னுவேன்.
சாப்பாடு அப்படின்னு வந்துட்டால் கவலையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எந்த கவலை இருந்தாலும் அதெல்லாம் ஓர வச்சுட்டு சாப்பிட்றது தான் முக்கியன்ற மாதிரி சாப்பிடுவேன். என் கூட பழகுனவங்களுக்கு நல்லாவே தெரியும் அது. அந்த அளவுக்கு சாப்பாட்டுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, சாப்பிட்ற பொருளை நல்லதை மட்டும்தான் சாப்பிடுவேன். கெட்டதாக, அதாவது ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, பேக்கரி ஐட்டம் அந்த மாதிரி எந்த விதமான பொருளும் நான் சாப்பிட மாட்டேன். ஹெல்த்தியாக சாப்பிடுவேன். வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது, ஆனால் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து சாப்பிடுவேன். அதுக்காக டயட்லாம் வந்து ஃபாலோ பண்ணலை. பொதுவாகவே நான் எப்போவுமே வந்து இப்படி தான் சாப்பிடுவேன். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைலில் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறது, அப்புறம் வந்து மோஸ்ட்லி டீ காஃபி அவாய்ட் பண்ணுறது. டீ காஃபிலாம் நான் குடிப்பேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அதை அவாய்ட் பண்ண முடியல. பட் ஒயிட் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரைஸ், ஒயிட் ரைஸ் வந்து அதிகமாக எடுத்துக்காமல் சும்மா ஒரு கப் அளவுக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது. ஃப்ரூட்ஸ் வந்து எப்போல்லாம் நமக்கு முடியுதோ அப்போல்லாம் வாங்கி நிறையாவே ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது. நட்ஸு, ட்ரை நட்ஸ் வந்து எடுத்துக்கிறது. இந்த மாதிரி சில விஷயம்லாம் வந்து ப்ராப்பராக நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து இந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பாக்கெட்டில் வந்து இருக்கும் பாருங்களேன், சிப்ஸு, மிச்சர் என்னென்னமோ இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிடாம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாலே ரொம்ப நல்லது. அந்த மாதிரிலாம் நான் சுத்தமாகவே சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி ஸ்வீட்டும் நான் சாப்பிட மாட்டேன். கேக் மட்டும் எப்போவாவது எனக்கு தோணுச்சு அப்படின்னா மந்த்லி ஒன்ஸுன்னு கூட வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் வந்து சாப்பிடுவேன். ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா குடிக்கணும்னு ரொம்ப ஆசை. நான் கடையில் வாங்கிட்டு வந்து குடிப்பேன் அடிக்கடி. அது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடின்னு இல்லை, எப்போவாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கப் அளவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸோ என்னமோ தான். அந்த செவன்ட்டி ருபீஸ்க்கு அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வீட்டில் பண்ணோம் அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் குடிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இன்றைக்கி நானுமே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன், ரொம்ப சூப்பராக வந்துச்சு. எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரையை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ண போகிறோம். நாட்டு சர்க்கரை ஒரு கப் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து மெல்ட் ஆகி வந்துடும். அடுப்பு வந்து கண்டிப்பாக சிம்மில் இருக்கணும். கொஞ்சம் ஹையில் இருந்துச்சு அப்படின்னாலுமே வந்து கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும், ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், நல்லாவே இருக்காது. இப்போ வந்து நாட்டு சக்கரை கேரமலைஸ் பண்ணதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு பால் வாங்கியிருந்தேன். ஆவின் பால் வந்து வாங்கலை, ஆரோக்கியா தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா அதுதான் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பாலை எடுத்துகிட்டு அதில் கால் லிட்டர் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா நம்ம பால் காய்ச்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். திக்காகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லா காய்ச்சிட்டு இது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை திரும்ப இதில் நான் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறேன். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். நல்லா வந்து சில்லுன்னு ஆகிற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க போகிறோம். ஃப்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, சில்லுன்னு இருந்தால் போதும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் போயிட்டு வச்சுட்டு வந்துடலாம்.
இப்போ அதே பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாம். பேலன்ஸ் இருந்த கால் லிட்டர் இருக்கு இல்லையா, அந்த பாலை சேர்த்துட்டு தண்ணி விடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா சுண்டும் பாருங்கள், பால் வந்து நல்லா சுண்டி வரும். அந்த மாதிரி வரணும், பால்கோவா மாதிரி வரணும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது பக்கத்துலேயே நின்று பார்க்குறதுக்கு அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் பால் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு வந்து திக்காயிடும். நான் வந்து எதுவுமே ஆட் பண்ணலை. இது மட்டும் பாலை மட்டும் நல்லா சுண்ட வச்சுட்டு பால் ஓரளவுக்கு நல்லா திக்காகிற ஸ்டேஜில் நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா நாட்டு சக்கரை, அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கலந்துகிட்டே இருக்கும்போது நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக நமக்கு வந்து கிடைக்கணும் பால்கோவா மாதிரி. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதை பார்க்கும்போதே திரும்ப அந்த குடித்த டேஸ்ட் ஞாபகம் வருது. இப்போ இது சூப்பராக ரெடியானதுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். அதில் வந்து பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, அதை வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாலை வந்து சேர்த்துக்கலாம். அந்த பாலை சேர்த்துட்டு இப்போ அந்த பால் கோவா மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த பாதாம் பிசின், அந்த பால் கோவா, அந்த பால் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் கடையில் வாங்கின ஒரு சின்ன கப் அளவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தேன், அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம திரும்ப வந்து கேரமலைஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா நாட்டு சக்கரை, அதையும் வந்து மேலே விட்டோம் அப்படின்னா சூப்பரான ஜிகர்தண்டா வந்து ரெடி. உண்மையாக சொல்கிறேன், சான்ஸே இல்லை, கடையில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ஜிகர்தண்டா வந்து கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெஸ்ஸு வாங்கியிருந்தேன், அதை தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து ட்ரெண்ட்ஸில் வாங்கியிருந்தேன். நான் பொதுவாகவே வந்து மந்த்லி ஒன்ஸாவது ஏதாவது ட்ரெஸ் எடுத்துகிட்டே இருப்பேன். எந்த ட்ரெஸ்ஸு பார்த்தனாலும் எடுக்கணும்னு தோணும். நான் ஒரு ட்ரெஸ்ஸு பைத்தியம், நான் ஒரு ட்ரெஸ்ஸு பைத்தியம், நான் ஒரு செப்பல் பைத்தியம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு ட்ரெஸ்ஸு, இந்த ஸ்லிப்பர்ஸு அதெல்லாம் வந்து புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் ரீசன்ட் டைமில் நான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். மறந்துட்டேன்னா ஏதோ தெரியல, இதெல்லாம் நான் பண்ணல. உண்மையை சொல்லணுன்னா ஒரு பக்கம் கொஞ்சம் காசும் இல்லை, அதுதான் அதனாலேயே நான் வந்து ட்ரெஸ் எடுக்கல. ஆனால் என்னோடய ட்ரெஸ் எல்லாமே வந்து ரொம்ப பழசாக போயிட்டே இருக்குது. சரி திரும்ப இது எல்லாத்தையுமே வந்து ஓரம் கட்டி வச்சுட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட்ஸில் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். ஒரு மூணு டாப்பு, அந்த ரெட் கலர் டாப் வாங்கியிருந்தேன்ல, அதுக்கு வந்து இந்த ஒயிட் கலர் பல்லாசோ பேண்ட் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து ரெண்டு லெகின் வாங்கியிருந்தேன், ஆங்கிள் லென்த் தான் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் ஜெகின்க்கு பேர் பண்ணுற மாதிரி அந்த டாப் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு மாதிரி ஜீன்ஸ் மெட்டீரியலில் இருக்குது என்கிட்ட, அதுக்கு பேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் தம்பிக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுத்திருந்தேன், அதில் ஒன்று அவர் போட்டுட்டாரு, ஒன்று மட்டும்தான் வந்து வச்சுருக்கேன்.
இன்னுமே தம்பிக்கு வந்து கொஞ்சம் ட்ரெஸ்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. அது லோக்கல் ஷாப்பில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வியருக்கு அது இன்னொரு நாள் தான் போகணும், போயிட்டு எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங்காக நான் வந்து துணியை வந்து ஊற வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போவே கிட்டத்தட்ட டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை எப்போ துவைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. இருந்தாலும் சரி இன்றைக்கி எப்படியாவது கையால் தான் துவைக்கிறோம் அப்படின்றனால இன்றைக்கி எப்படியாவது துவைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊற வச்சுருக்கேன். மிஷினில் போடுறது அந்த அளவுக்கு பிடிக்கல. ரொம்ப முடியலனா மட்டும் மிஷினில் போட்டுக்கிறது, மற்ற ந நேரத்துலலாம் வந்து கையாலேயே வந்து துவைச்சிடுறது. அதுக்கப்புறம் ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். தம்பிக்கும் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட லைக் தான் வந்து என்னை இன்னுமே மோட்டிவேட் பண்ணும். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் விளாகில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.